Nigazh நேயர்களுக்கு வணக்கம். பயணம் என்பது எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு விஷயம். நம்ம வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே நகர்ந்து கொண்டு தான் இருக்குது. டூ வீலரில் பயணம் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னை சிட்டி ஃபுல்லாக மெட்ரோ. இன்னும் ஒரு 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெட்ரோ பல பலன் சென்னை ஃபுல்லாக ஓடும். அதுலேயும் வந்து பாருங்கள், இப்போ ஏற்கனவே வந்து இந்த மெட்ரோ ட்ரெயின்லாம் வந்து போட்ட புதுசில் நம்மளால் வந்து மெட்ரோ காலியாக தான் போயிட்டு இருந்தது. டிக்கெட் ஃப்ரீ கொடுத்தாங்க, ஆஃபர் கொடுத்தாங்க, என்னென்னவோ கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்களேன், சிட்டிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு லோக்கல் ட்ரெயினில் எவ்வளோ கூட்டம் இருக்கோ அந்த அளவுக்கு கூட்டத்தோடு வந்து இந்த மெட்ரோ ட்ரெயின் நகர்ந்துட்டுருக்கு. ஸோ வந்து இந்த போக்குவரத்து நமக்கு வந்து நாளடைய நாளடைய மக்கள் தொகை கூடிகிட்டு இருக்குது, போக்குவரத்துன்றதும் தேவை. இன்றைக்கி வந்து சென்னை சிட்டிக்குள்ளே ஒரு புதிய ஒரு பிரச்சனை போதகரமாக எடுத்துகிட்ருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், பேருந்துகளை தனியார் மயமாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்கிறதா ஒரு சார் சொல்லி போக்குவரத்து தொழிலாளர்கள்லாம் வந்து நிறைய ஸ்ட்ரைக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. திடீர் திடீர்னு நாங்கள் அங்கே பஸ்ஸை நிறுத்திடுறாங்க. இதனால் பொதுமக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பாதிக்கப்படுறாங்க. இது ஒரு புறம் இருக்க, அடுத்து வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இ பஸ்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது பொல்யூஷன் இல்லாத, புகை இல்லாத பேருந்து, மின்சார பேருந்து. இந்த இ பஸ்கள் அதிகமாக வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த இ பஸ்களை வந்து தனியார் தான் இயக்கணும் அப்படின்ற ஒரு சாரார் பேசிகிட்டு இருக்காங்க. இ பஸ் வந்து தனியார் தான், தனியார் வசம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. சிட்டிக்குள்ளே இ பஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ நம்ம அரசு போக்குவரத்து பேருந்துகள்லாம் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. இந்த அரசு போக்குவரத்து பேருந்துகளையும் தனியாருக்கு மாற்றி விடலாம் அப்படின்ற அரசாங்கம் பேசிகிட்டு இருக்கிறதா ஒரு சாரர் பேசிகிட்டு இருக்காங்க. இதோட உண்மை நிலவரம் தான் என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட ஆதரவு நமக்கு ரொம்ப தேவைப்படுது. இந்த நிலவரம் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா, தமிழ்நாட்டில் அதாவது ஏறக்குறைய தமிழ்நாட்டில் மட்டும் 1.75 கோடி பேர் பேருந்தை பயன்படுத்துகிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க குட்கிராமங்கள் முதல் வில்லேஜ் வரைக்கும் பேருந்து, எல்லா ஊருக்கும் பேருந்து வசதி. தமிழ்நாட்டை தாண்டி கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலாம் போனீங்கன்னா பேருந்தெல்லாம் கிடையாது. எல்லாம் ஜீப்லையும் தனியார் வண்டிகள்லையும் தான் நம்ம போக வேண்டி வரும். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. மினி பஸ் முதற்கொண்டு தெருவுக்கு தெருவாக பஸ் போகுது, மினி பஸ். அந்த தெருவில் ஏறினீங்கன்னா இந்த தெருவில் வந்து வீட்டு வாசலில் இறங்கிக்கிற அளவுக்கு பேருந்து வசதிகள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. இது வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நம்ம ஒரு பாராட்டக்கூட இதுக்காக நம்ம தெரிவிக்கலாம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து 25,000 காலி பணியிடங்கள் பேருந்து இருக்குது துறையில், போக்குவரத்து துறையில். இந்த 25,000 காலி பணியிடங்களை 2019க்கு அப்புறமா வந்து நிரப்பவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 2015 வேலை செஞ்ச ஊழியர்களை விட இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா 25% ஊழியர்கள் வந்து குறைவாக இருக்காங்களாம். இந்த ஊழியர்கள் குறைவாக இருக்கிறதுனால நம்மளால் பேருந்து இயக்க முடியல மெக்கானிக் இல்லை, டிரைவர் இல்லை, கண்டக்டர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுலேயும் ஒரு சில பேருந்துகளில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா டிக்கெட் கொடுக்குறவங்க இல்லாமலே பேருந்து இயங்குது. சென்னையில் டிக்கெட் அடிச்சிருவாங்க, நம்ம திருப்பி வந்து வேலூர், காஞ்சிபுரம் இந்த பக்கம் போனாக்கா அங்கே ஒரு நான் ஸ்டாப், இடையில யாரும் இறங்க முடியாது, ஏற முடியாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அங்கே போச்சுன்னா அங்கே கண்டக்டர் டிக்கெட் போட்டுவார், மறுபடியும் வந்து சென்னை. இப்படி இந்த மாதிரி வந்து பேருந்துகளை இயக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னென்னா ஆள் பற்றாக்குறைன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கண்டக்டரு டிக்கெட் அடிச்சுட்டு இங்கேருந்து லாங் போகிற இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டர் ஒருத்தர் தான் இருப்பார். அவரே டிரைவர் வண்டியும் ஓட்டிப்பார், டிக்கெட்டும் போட்டுப்பார். இந்த மாதிரி பேருந்துகள்லாம் கூட இன்றைக்கி இருக்குது. அதே போல் மலை பிரதேசங்களில் பராமரிப்பு இல்லாத பேருந்துகள் நிறைய நிறைய பிரேக் டவுன்ஸ், அங்கங்கே வண்டி நிறுது. சமீபத்தில் கூட ஒரு பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் படிக்கட்டு கலண்டு விழுந்து ஓடிக்கிட்டு இருந்ததை வந்து ஒரு பரபரப்பான ஒரு விஷயமா இருந்தது. இப்போ நம்ம ஏன் இதை பற்றியெல்லாம் அவ்வளோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், இன்றைக்கி வந்து மக்கள் இலவச பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க பெண்களுக்கு. ஸோ இந்த இலவச பேருந்துன்றனால மக்கள் வந்து ஃப்ரீயாக போயிட்டு வராங்க, சந்தோஷமாக இருக்காங்க, அது வேறு விஷயம். இதனால இதை நம்ம கட்டுப்படுத்த முடியாத போயிடுச்சு, நிறைய பேர் போகிறாங்க. அதனால் அரசு வந்து வருவாய் இழப்பில் இருக்குது அப்படின்றாங்க. ஏறக்குறைய 19,000 கோடி வந்து கடனில் இருக்காங்களாமா. இவங்க வாங்குற வருமானத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா பாதி வந்து வட்டிக்கே சரியாக போயிடுது அரசு போக்குவரத்து கழகங்களில் அப்படின்னு சொல்லி போக்குவரத்து துறை ஊழியர்கள்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பேருந்துகளை தனியார் மயமாக்க போகிறாங்களா, புதுப்பிக்க போகிறாங்களான்னு. ஆனால் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா போக்குவரத்து துறை அமைச்சர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நாங்கள் வந்து புது பேருந்துகளை அறிமுகப்படுத்துகிறோன்னு அங்கங்கே புது புது பேருந்துகளை இவங்க அறிமுகப்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் போக்குவரத்து ஊழியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து சீர்படுத்துறதுக்கு மேலே சீர்குலைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸு டேமேஜ் ஆயிடுச்சுன்னா தூக்கி கண்டம் பண்ணிவிட்டு வந்து புது பஸ்ஸை கொடுக்கணும். ஆனால் அதை பண்ணுறதில்லை இவங்க. இவங்க பழைய பஸ்ஸையே ரிப்பேர் பண்ணி வந்து புது பஸ்ஸாக ஓட்ட சொல்கிறாங்க. பிரேக் இல்லாத பஸ்ஸை கூட ஒரு ட்ரிப்ஸ் போயிட்டு வந்துட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஓட்டுநர்கள், என்னோட நண்பர்கள்லாம் இருக்காங்க, அவங்க நம்மள்ட்டே இந்த மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அரசாங்கம் இதை கவனித்து நடவடிக்கை எடுத்தால் ரொம்ப நல்லா இருக்கும். மெட்ரோ போன்ற அனைத்து வசதிகள் வந்தாலும் இன்றைக்கும் பஸ்ஸை நம்பிட்டு இருக்க நடுத்தர மக்கள், கீழ்மட்ட மக்கள் எல்லாமே நிறைய பேர் இருக்காங்க. எல்லாராலையும் ஷேர் ஆட்டோவில் போக முடியாது, எல்லாராலையும் மெட்ரோவில் போக முடியாது. அதனால் பஸ்ஸை நம்பியே வாழ்கிற மக்கள் அப்படின்றவங்க ஒருத்தர் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்காவது அரசாங்கம் இதை செய்தால் நன்றாக இருக்கும். நன்றி. வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.